ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. பொதுவாகவே பழங்காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமையல் பாத்திரங்கள், சமையல் அறையில் சமையல் பாத்திரங்கள் இருக்கும் இல்லைங்க, cookware சொல்லுவாங்க. இந்த சமையல் பாத்திரங்கள் வந்து அப்போல்லாம் வந்து சட்டி, மண் பாண்டங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அலுமினியத்தில் இருக்கும், ஸ்டீலில் இருக்கும், பித்தளை பாத்திரங்கள் இருக்கும், சில சமயம் காப்பரில் கூட இருக்கும். நம்ம அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் நம்ம cookware யூஸ் பண்ணது, சமையல் அறையில் இந்த பாத்திரங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து நம்ம லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு, நம்மளுடைய வாழ்க்கை முறையே மாறிடுச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், நம்ம எப்படி வந்து சில அலங்கார பொருட்கள் வீட்டுக்கு அக்சசரிஸ் வாங்குறோமோ, அதாவது நம்மளை மேக்கப் பண்ணிக்கிறதுக்கு சில அக்சசரிஸு, வீடு அலங்காரம் பண்ணுறதுக்கு சில அக்சசரிஸ், செப்பல்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரு அக்சசரிஸ் நம்ம அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு வாங்குறோம் இல்லைங்களா? அது போல் நம்ம சமையல் அறையிலையும் நம்ம நிறைய accessories, different types of cookware வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போது சமையல் ரூம்லேயும் அந்த அக்சசரிஸ் நுழைய ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதாவது எப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? விதவிதமான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் cookware வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நான்ஸ்டிக் நான்ஸ்டிக் cookware இல்லாத வீடே இருக்க முடியாது. அடுத்தது கிளாஸ்வேர், கிளாஸ்வேர், செராமிக், அது இதெல்லாம் வந்து நவீன கால cookware. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு நம்ம சமையல் அறையை அலங்காரம் பண்ணுறதுக்கு வந்தாச்சுங்க. செராமிக்கில் கூட இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த குக்வேர்லாம் நமக்கு தேவையா, அவசியமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான cookware தானா, ஹெல்த்தியான இந்த இந்த பான் இந்த குக்வேர்லலாம் நம்ம சமையல் செய்தால் உடம்புக்கு நல்லதா கெட்டதா, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்ப்போம். எல்லாமே நமக்கு கிச்சனுக்குள்ளேயே ஒவ்வொரு அக்சசரிஸ் வந்துருச்சு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ நம்ம பழங்காலத்தில் யூஸ் பண்ண குக்வேரும் இப்போ நவீன காலத்தில் யூஸ் பண்ணுற குக்வேரும் எப்படி, என்ன வித்தியாசம், எது நல்லது அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். இப்போ பாருங்க, பழ நம்ம மண் பாண்டத்துலேருந்தே வரலாங்க. அப்போல்லாம் வந்து சட்டியில தான் சமையல் செய்வாங்க, மண் பாண்டத்தில். அது வந்து ஆக்சுவலாக ஸ்டடி படி, ரிசர்ச் படி சட்டியில் சமையல் செய்கிறது, மண் பாண்டத்தில் சமையல் செய்கிறது அவ்வளோ ஹெல்த்திங்களாம். அவ்வளோ ஹெல்த்தினா அவ்வளோ ஹெல்த்திங்களாம். ஏன்னாக்கா ஒன்று ஒன்றா நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். நான் சட்டியில் மண் சமையல் செஞ்சாக்கா அது டேஸ்டே ரொம்ப தனியாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சட்டியில் வந்து போரஸ், போரஸ்னால் மைன்யூட் ஹோல்ஸ் இருக்குமா, அது கண்ணுக்கு தெரியாது. அதன் வழியாக உள்ளே இருக்கிற சூடு வெளியேறது, வெளியே இருக்கிறது உள்ளே வர்றதுன்ற மாதிரி ஒரு ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். அதனால் நம்ம சமையல் செய்யும்போது காய்கறிகள் இந்த மாதிரி ஏதாவது சமையல் செய்யும்போது அதனுடைய quality quality of the food வந்து குறையாமல் இருக்கும். மாய்ச்சர் கண்டென்ட் அப்படியே இருக்கும். மாய்ச்சர்னா ஈரப்பதம், அந்த சமைக்கிற ஈரப்பதம் அப்படியே இருக்கும். அதனால் கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் கம்மி.
அடுத்தது நியூட்ரியன்ஸ் வேல்யூ. ஒவ்வொரு உணவுலையும் நம்ம சமைக்கும் போது விட்டமின்ஸ் இருக்கும், nutrient different kinds of vitamins, different kinds of nutrients எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே ரீட்டைன் பண்ணிக்குமா. இதில் மண்பாண்டத்தில் சமையல் செஞ்சாக்கா, சட்டியில் சமையல் செஞ்சாக்கா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நியூட்ரியன்ட் வேல்யூ அப்படியே இருக்கும்னு சொல்கிறாங்க. ஈரப்பதம் அப்படியே இருக்கிறதால, சமையல் செஞ்ச ஈரப்பதம் அப்படியே இருக்கிறதால எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ சுவையும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. போரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏர் சர்க்குலேஷன், உள்ளே இருக்கிற ஏர் வெளில போக, வெளில இருக்கிற ஏர் உள்ளே வர மாதிரி ஒரு சர்க்குலேஷன் இருக்கிறதால ஃபுட் வந்து எப்பவுமே மாய்ஸ்சர் ஈரப்பதத்தோடு இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. ஸோ மண்பாண்டத்தில் இது ஒன்று. ஆனால் மண்பாண்டத்தில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? ரொம்ப ஃப்ரெஜைல், போட்டால் உடஞ்சிரும். ஹேண்டில் வித் கேர், நம்ம பத்திரமா கையாளணும் மண்பாண்டத்தை. அதுக்கப்புறம் ஹீட் வந்து ஹீட்டு பிடிக்கிறதுக்கு, அதாவது கொஞ்சம் ஹீட் பிடிக்கிறதுக்கு தான் டைம் எடுக்கும். ஆனால் ஒன்ஸ் பிடிச்சிருச்சுன்னா அந்த சட்டி ரொம்ப சூடாகவே தான் இருக்கும். அதனால அது ஒரு சின்ன அது அது டிஸ்அட்வான்டேஜ் கூட சொல்ல முடியாது. சூடு பிடிக்கிற வரைக்கும் தான் அந்த சட்டி. சூடு பிடிச்சிட்ட அப்புறம் அது ரொம்ப ஈவனாக அந்த ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுமா. ஸோ அந்த ஈவனாக ஹீட் ஸ்ப்ரெட் ஆகும்போது அந்த பாத்திரத்தில் சாப்பாடு என்ன சமைக்கிறோமோ ஈவனாக எல்லா இடத்துலையும் நல்லா குக் ஆகிட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நியூட்ரியன்ஸ் வேல்யூ நிறைய இருக்கும், விட்டமின்ஸ் அப்படியே இருக்கும். ஸோ இது இந்த சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மண்பாண்டத்தில் சமையல் செஞ்சாக்கா. இப்போ பாருங்க அலுமினியம். அடுத்தது நம்ம அலுமினியம் எடுத்துக்கலாம். இந்த அலுமினியம் வந்து காஸ்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஆனால் இது இது எப்படின்னாக்கா சீக்கிரமாக சூடாயிடும், சீக்கிரமாக சூடாயிடும். சூடாகிட்டு நம்ம சமைக்கும் போது கொஞ்சம் அலுமினியம் கண்டென்ட்டு நம்ம ஃபுட்டில் சேரும். அது தேவையான அலுமினியம் கண்டென்ட்டு நம்ம ஃபுட்டில் சேரும். நம்ம உடம்புக்கும் அது தேவை தான், கொஞ்சம் தான், ரொம்ப மினிமம் குவான்டிட்டி தான் நம்ம உடம்புக்கு தேவை. ஸோ அந்த அலுமினியம் கண்டென்ட்டு நம்மளுடைய ஃபுட்டில் அது சேரும். நமக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், அதாவது நம்ம எல்லாரும் வாங்கக்கூடிய அளவுக்கு விலை வந்து குறைவாக தான் இருக்கும் அலுமினியம் பாத்திரங்கள். ஸோ இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அடுத்தது நம்ம அலுமினியமும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தது காப்பர். காப்பர் வந்து முக்கால்வாசி சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த தண்ணிங்க இந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சு குடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கொஞ்சம் விலை அதிகமானது தான். அடுத்தது நான் ஸ்டீல் சொல்லுவேன் இல்லைங்களா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சொல்லுவேன் இல்லைங்களா. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறது அதுவும் நடை நடைமுறையில் அந்த காலத்துலேருந்தே இருந்தது. அது வந்து காஸ்ட் எஃபெக்டும் மாடரேட் வேல்யூ தான். அது சமையல் செய்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் சமைய சூடும் நல்லா எல்லா இடத்துலையும் ஈவனாக பரவும். அதே நேரத்தில் சமைக்கிறதும் ரொம்ப சுலபம். ஸோ நம்ம வந்து அதில் நியூட்ரியன்ட் வேல்யூ குறையுது அப்படிலாம் சொல்கிறதுக்கு இல்லை. பட் மண்பாண்டத்தில் சமைக்கிறத கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டெயின்லெஸ்ஸில் அலுமினியத்தில் நம்ம சமைக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து குறைவு தான்.
ஸோ நம்மளுடைய விட்டமின் நியூட்ரியன்ஸ்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக சமைச்ச பிறகும் நமக்கு நல்ல குவாலிட்டியோட சுவையோட இந்த விட்டமின்ஸ் அண்ட் நியூட்ரியன்ஸோட நமக்கு கிடைக்கிறது எந்த பான் எந்த பாத்திரத்தில் செஞ்சால் நமக்கு கிடைக்குதுங்க? மண்பாண்டத்தில், அதாவது சட்டியில், மண் சட்டி சொல்வோம் இல்லைங்களா, இதில் சமையல் செஞ்சாதான் ரொம்ப அருமையாக எல்லாமே நமக்கு வந்து அருமையாக சுவையோட கூட நல்ல ஹெல்த்தியாகவும் ஃபுட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பழங்காலத்தில் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அடுத்தது நம்ம இப்போ நவீன காலத்துக்கு வர ஆரம்பிச்சோங்களா, கொஞ்சமாக ஸ்லோவாக சேஞ்ச் ஆகியே வந்தோம். அப்புறம் குக்கர்னு ஒன்று வந்தது பாருங்க. குக்கர் வந்து அலுமினியம் தான், ஆனால் இண்டோ அலுமினியம் சொல்லுவாங்க. அதனோட அது ஒரு அலாய் ஆஃப் அலுமினியம். அல அந்த அலுமினியத்தோட இன்னொரு மெட்டல் சேர்ந்து அந்த குக்கரை சேருது. ஸோ அதனால தான் அதை அலாய் சொல்கிறோம், இண்டோ அலுமினியம் அது. இந்த இது குக்கரில் குக்கர்லேருந்து ஆரம்பிச்சாச்சுங்க இந்த நவீன இது. தென் வந்து நான்ஸ்டிக்குன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டோம். இந்த நான்ஸ்டிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பார்க்கும்போது நமக்கு சமைக்கணும்னு ஒரு ஆசை வரும். சமைக்கலாம், நான்ஸ்டிக்கும் நல்லது தான், அதிலும் சமைக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா டெஃப்லான் ஒரு கோட்டிங் இருக்கும். அந்த நான்ஸ்டிக் பாத்திரத்தில் மேலே பார்த்தீங்கன்னா டெஃப்லான் ஒரு கோட்டிங் இருக்கும். அந்த கோட்டிங் இருக்கிற வரைக்கும் தான் அந்த நான்ஸ்டிக்கு மரியாதை. அந்த கோட்டிங் ஒன்ஸ் போயிடுச்சுனாக்கா நம்ம அது யூஸ் பண்ண தகுதியற்றது. இதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லிக்கிறேங்க. அதனால தான் நான்ஸ்டிக்கில் நம்ம குக் பண்ணும்போது நம்ம வந்து உடன் ஸ்பேச்சுலா, சிலிக்கான், அப்படி இல்லைனாக்கா அந்த மரத்தால் செய்கிறாங்க பாருங்கள் கரண்டிகள்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நம்ம சிலிக்கான் ஸ்பேச்சுலா, இந்த ரப்பர் மாதிரி இருக்கும் பாருங்கள் சிலிக்கான், அதுதான் யூஸ் பண்ணணும். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னாக்கா நம்ம வந்து ஸ்டீலில் இருக்கிற கரண்டி, ஜல்லி கரண்டி இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னாக்கா என்ன ஆகும்னாக்கா ஸ்க்ராச்சஸ் விழ ஆரம்பிச்சிடும். இதில் இந்த நான்ஸ்டிக்கில் ஸ்க்ராச்சஸ் விழ ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது வந்து அந்த மேலே இருக்கிற டெஃப்லான் எல்லாம் போயிடும். டெஃப்லான் போயிடுச்சுனாக்கா அங்கங்கே ஸ்க்ராட்ச் விழுந்த இடத்துலலாம் என்ன ஆகும், ஒரு ஹோல் மாதிரி ஒரு டீப் டீப்பாக விழுந்திருக்கும் இல்லைங்களா அந்த ஸ்க்ராட்சு. அதில் வந்து பாக்டீரியாஸ் எல்லாம் வந்து அழகாக குடியேறிடும். குடியேறிட்டு நம்ம என்ன தான் நம்ம தேய்ச்சி கழுவுனாலும் அந்த அந்த ஓட்டக்குள்ளெல்லாம் அந்த பாக்டீரியாஸ் வளர ஆரம்பிச்சிடும். அப்போது நம்ம அதில் சமையல் செஞ்சோம்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம ஹெல்த்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? நான்ஸ்டிக் ஹெல்த்தி கிடையாதுன்னு நான் சொல்லலை. நான்ஸ்டிக்கில் குக் பண்ணால் ஹெல்த்தி கிடையாதுன்னு நான் சொல்லலை, ஹெல்த்தி தான். ஆனால் அதை ஹேண்டில் பண்ணுறதும் ரொம்ப கரெக்டாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதாவது ஸ்டீல் கரண்டியை வச்சு நம்ம கிளறதோ ஸ்பூனை வச்சு நம்ம கிளறதோ அதெல்லாம் கூடவே கூடாது. அதுக்குன்னே உடன் ஸ்பேச்சுலா இருக்கும், இல்லைன்னா சிலிக்கானில் இருக்கிற ஸ்பேச்சுலாவை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அந்த டெஃப்லான் இந்த தோசை தவா வந்திருக்கும் பார்த்துக்க நான்ஸ்டிக்கில். நான்ஸ்டிக்கில் தோசை தவா நல்லா முருகலாக வரும், ஒட்டாமல் வரும், ரொம்ப சூப்பராக வரும் நம்ம சமைச்சாக்கா. ஸோ இந்த நான்ஸ்டிக்கில் செஞ்ச நான்ஸ்டிக்கில் வர தோசை தவா, கடாய் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அது யூஸ் பண்ணுங்க, நல்லதுதான். ஆனால் அதை ஹேண்டில்லாம் ஹேண்டில் வித் கேர் சொல்லுவாங்க பாருங்க, ரொம்ப பத்திரமா கையாளணும். அதாவது நான் சொன்னபடி மெட்டல் ஸ்பூனோ கரண்டியோ யூஸ் பண்ணாமல் இந்த உடன் ஆர் சிலிக்கான் ஸ்பேச்சுலாவோ கரண்டியோ யூஸ் பண்ணோம்னா அது ஒன்றும் ஆகாது. வாஷ் பண்ணும்போது கூட அந்த டெஃப்லான் எதுவும் பாதிக்கப்படாத அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக தான் நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணணும். ஸ்க்ராச்சஸ் விழாமல் பார்த்துக்கணும். கரெக்டாக நம்ம கவனமாக ஹேண்டில் பண்ணோம்னா இதை நம்ம சமைக்கிறதுக்கு நம்ம அழகாக யூஸ் பண்ணலாம். அடுத்தது கிளாஸ்வேர். இப்போ கிளாஸ்வேர் கூட வந்தாச்சுங்க. இல்லை எல்லா கிளாஸ்வேரும் நம்ம அடுப்பில் வைக்க முடியாது, ஸ்டவ்வில் வைக்க முடியாது. இப்போ கிளாஸ்வேரும் வந்திருக்கு. அதாவது அந்த டெம்பரேச்சரை ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த கிளாஸ்வேரோட திக்னஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ் தான் நம்ம குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். மோஸ்ட்லி யாரும் இப்போ கிளாஸ்வேரில் குக் ஸ்டவ்வில் வச்சு குக் பண்ணுறதில்ல, பட் மிக்சிங் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது நோ ப்ராப்ளம், கிளாஸ்வேர் யூஸ் பண்ணலாம். அடுத்தது செராமிக்னு ஒன்று வந்திருக்கு. இந்த ப்ரோசலின், செராமிக் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது வந்திருக்கு. அது கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டெல்லாம் அதில் எடுத்து வச்சோம்னாக்கா some chemical reactions from the ceramic ஃபுட்டில் மிக்ஸ் ஆகிட்டு அது it is not good for ஹெல்த்துன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் என்னது? இப்போ நவீன காலத்தில் nonstick cookware, porcelain, ceramic, glassware, Indo aluminium இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் கேஸ்ட் அயான் ஒன்று சொல்கிறாங்க. கேஸ்ட் அயான் அதாவது இரும்பு கடாய். வேற இது கேஸ்ட் அயானா ரொம்ப பெருசாலாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க. இரும்பு கடாய் நம்ம அந்த காலத்துல தாத்தா பாட்டிங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் பழங்காலத்துலேயும் யூஸ் பண்ணுவாங்க இந்த இரும்பு கடாயெல்லாம். அந்த இரும்பு கடாயெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க சமையலுக்கு. அதில் பொரியல் பண்ணுறதோ இல்லை எதை எண்ணெய் எண்ணெய் பலகாரம்லாம் செய்வோம் இல்லைங்களா, அதில் தான் செய்வாங்க. அந்த கேஸ்ட் அயான் இரும்பு கடாயில், இரும்பு தவால இதெல்லாம் நம்ம சமையல் செஞ்சோம்னாக்கா நமக்கு இரும்பு சத்து நம்ம உணவுல கிடைக்குமா. நமக்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க இரும்பு பாத்திரத்தில், அதாவது இந்த மாதிரி இரும்பு கடாய், இரும்பு இரும்பாலான தவா, தோசை தவா, இதிலெல்லாம் நம்ம உணவு செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அயன் கண்டென்ட் நம்ம ஹெல்த்துக்கு கிடைக்குது, நம்ம உடம்புக்கு கிடைக்குது சாப்பிடும்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அயன் டெஃபிஷியன்சியாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட பாத்திரங்களை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அப்படி இதுதான் கேஸ்ட் அயான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விதவிதமான பாத்திரங்கள் நம்ம சமையல் அறைக்குள்ளே வந்தாச்சு. இதில் ரொம்ப அலங்காரம் பண்ண, நம்ம சமையல் அறையை அலங்காரம் பண்ணுறது எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பிளாஸ்டிக்ஸ். பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் வித வித விதமான பிளாஸ்டிக் டப்பாங்க. அப்போல்லாம் வந்து நம்ம ஸ்டீலில் தான் மசாலா டப்பா, மரத்தாலான மசாலா டப்பா வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேன்சியாக போயிட்டு ஸ்டீலில் ஆன மசாலா டப்பா வச்சுருந்தோம். சில பேர் வந்து பித்தளையில் கூட மசாலா டப்பா வச்சுருப்பாங்க அந்த காலத்துலலாம். அதெல்லாம் இப்போ போயிட்டு இப்போ வந்து பிளாஸ்டிக்கில் வந்திருக்கு. அதில் ஏன் நமக்கு அந்த பிளாஸ்டிக் மோகம் எதுக்கு நமக்கு தெரியல. ஏன்னா அதை கலர்ஃபுல்லாக கிடைக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நமக்கு கிடைக்குது இல்லையா, அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதை வாங்கி நம்ம அழகாக கிச்சனில் வந்து ஷோவில் வச்சுடுறோம், கலர் கலராக வச்சுக்கிறோம். கிளாஸஸ்ஸு இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் சில பேர் கலர்ஃபுல்லாக இருக்கணும், டிஃபன் பாக்ஸஸ்ஸு, அப்புறம் மசாலா டப்பா கூட பிளாஸ்டிக்ஸு, அதுக்கப்புறம் கண்டெய்னர்ஸ், பருப்புங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே பிளாஸ்டிக்கு அப்படின்னு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த பிளாஸ்டிக்லாம் நம்ம யூஸ் பண்ணலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேண்டாம் தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னாக்கா அதுலேயும் அந்த பிளா ரொம்ப நாள் அந்த பொருட்கள் அந்த பிளாஸ்டிக்கில் இருந்ததுனாக்கா அந்த பிளாஸ்டிக்குன்னு உள்ள ஒரு நச்சுத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, அது வெளியேறி அந்த ஃபுட்டில் கலந்து நம்ம அதை யூஸ் பண்ணும் கன்சியூம் பண்ணும்போது நமக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த டப்பர் வேர்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, that is good. அது அந்த டப்பர் வேர்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த ப இந்த பிளாஸ்டிக்கை கம்பேர் பண்ணும்போது அந்த டப்பர் வேறு கொஞ்சம் பரவாயில்ல சொல்லலாம். ஏன்னாக்கா அதில் வந்து மசாலா பருப்பு வகைகள், மசாலா ஐட்டம்ஸு அதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். கூடுமான வரைக்கும் நம்ம வந்து இந்த மசாலா ஐட்டம்ஸ் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதனால அது ஸ்டீல் கண்டெய்னரே வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். இல்லையா மரத்தால் ஆன மசாலா டப்பாங்களே இருக்குது, அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவா இல்லைங்களா, அதை அந்த அஞ்சரை பெட்டி மரத்தால் ஆனது இருக்கும், ரொம்ப நல்லதுங்க, அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டீலில் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பித் அப்படி இல்லைன்னா இப்போ வந்து இந்த டப்பர் வேர்லேயே வர ஆரம்பிச்சிச்சு, அதையும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த டப்பர் வேர் எதுக்கு யூஸ் பண்ணலான்னாக்கா பருப்புகள் கொட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ஜாடி வருது இல்லையா, அதிலெல்லாம் உப்பு இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். அதுவும் குவாலிட்டியோடு இருக்கிற அந்த செராமிக்கு தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. மட்டமான இருக்கிற செ குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு குவாலிட்டி வைஸே அந்த ரேட் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். கூடுமான வரைக்கும் உங்களால் நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை இருந்ததுன்னா கிளாஸில் வாங்கிக்கோங்க. கிளாஸ் வேர்ஸ் கிளாஸில் இருக்கும் இல்லைங்களா, அதில் வாங்கி வச்சுட்டு நம்ம அழகாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பருப்பு வகைகள், மசாலாஸு, இந்த விதவிதமாக அந்த கிளாஸ் வேர்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். அதான ஆனால் நம்ம பத்திரமா அதை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா ஃப்ரெஜைல் இல்லையா, ஹேண்டில் வித் கேர், நம்ம பத்திரமா கையாளணும். பத்திரமா நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா உடையறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ இதெல்லாம் நவீன காலத்தில் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம சமையல் அறைக்குள்ளே வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. என்னதான் விதவிதமான கலரில் நம்ம குக்வேர்ஸ் வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே வந்து அலங்காரம் பண்ணாலுமே நமக்கு ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது எதுன்னாக்கா மண்பாண்டங்கள் தாங்க. சட்டி, மண்ணில் செய்கிறாங்க பாருங்கள் சட்டி, அந்த மாதிரி பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. சில பேர் சொல்லுவாங்க சட்டியெல்லாம் ஸ்டவ்வில் வச்சு நம்ம சமைச்சோம்னாக்கா கேஸ் சீக்கிரம் காலி ஆகிடும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. கிடையாதுங்க, நம்ம ஹெல்த்தை விட எதுங்க முக்கியம்? சூடு பிடிக்கிற வரைக்கும் தாங்க சட்டிக்கு. ஒன்ஸ் அது சூடு பிடிச்சிச்சுன்னா அந்த அந்த சூடு, அந்த ஹீட் வந்து ஈவனாக அந்த பாத்திரம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு குக்கிங் சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனுடைய ஸ்பெஷாலிட்டியே அதுதான். அதனால அந்த மண் சட்டி தானே அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் தரக்குறைவாக பார்க்குறோம். இல்லை, அதில் தான் நமக்கு சுவையான உணவு கிடைக்குது, நம்ம உடம்புக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்குது, விட்டமின்ஸு, அதுக்கப்புறம் நியூட்ரியன்ஸ், உணவில் இருக்கிற எல்லா நியூட்ரியன்ஸும் அப்படியே நம்மளுக்கு சுத்தமாக நமக்கு அப்படியே நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ அதனால தான் ரொம்ப ஹெல்த்தியான cookware எதுனாக்கா மண்பாண்டங்கள், சட்டி, சமைக்கிறதுக்கு சட்டி, மண்பாண்டங்கள், மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் தான் ரொம்ப நல்லது. ஆனால் நான் சொன்னபடி அதை என்னென்னா அதை ஹேண்டில் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம், அதனால் விலை அதிகம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியே உடஞ்சாலும் நம்ம மறு மறுபடியும் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனாலும் அதுக்காக உடைக்கணும்னு சொல்ல வரல, நம்ம ஹேண்டில் பண்ணுறதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணால் டெஃபினட்டாக மண்ணால் செய்யப்பட்ட சட்டிகள், பாத்திரங்கள்லாம் நம்ம அழகாக நம்ம சமையல் அறையில் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாங்க. இதுதான் இந்த சமையலுக்கு தேவையான cookware பாத்திரங்கள், சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் எதில் வாங்க, எந்த மாதிரி பாத்திரங்கள் வாங்கினா நல்லது அப்படின்ன்றது இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேங்க. இப்போ அதெல்லாம் விடுங்க, கடைசியில் என்ன வந்திருக்கு தெரியுங்களா? அயன் ஃபிஷ். அது கூட லக்கி அயன் ஃபிஷ் தான். அந்த அயன் ஃபிஷ்ஷை கடையில் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம சமைக்கணுமா? சமைக்கணும்னா என்ன, அயன்ல என்ன, அயன்னா இரும்பு, இரும்புல செய்யப்பட்ட ஒரு ஃபிஷ் குட்டியா அது கடையில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து இரும்பால இரும்பால செய்யப்பட்ட ஒரு ஃபிஷ்ஷுங்க, இரும்பால் செய்யப்பட்ட ஒரு மீன். அந்த மீன், அது மீனும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது இரும்பு துண்டை கூட நீ போடலாம். அது அவங்க வந்து அது ஒரு ஃபேன்சியாக கொண்டு வந்திருக்காங்க, லக்கி அயன் ஃபிஷ். அதை கடையிலேருந்து வாங்கி கொண்டு வந்து நம்ம சமையல் செய்கிற பாத்திரத்தில் போட்டு அந்த சமையல் அதோட கூடவே செஞ்சு அதுக்கப்புறமா அந்த அயன் ஃபிஷ்ஷை எடுத்து நம்ம ஒதுக்கி வச்சுட்டு நம்ம சாப்பாடு எடுத்து சாப்பிடணுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க, இது சிரிப்பு வருதா இல்லையா நமக்கு? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அயன் இரும்பாலான பாத்திரத்துல நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாமே. இந்த இரும்பாலான சட்டி, இரும்பாலான கடாயி, இரும்புல செய்யப்பட்ட தோசை தவா, இதில் சமையல் செஞ்சாலே நமக்கு அதே இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும், அயன் கண்டென்ட் நமக்கு கிடைக்கும். இதுக்காக போய் ஒரு லக்கி அயன் ஃபிஷ்னு அது அது ஒரு ரேட்டு போட்டு வச்சுருப்போம். அதுக்கு நம்ம விலை கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து இதில் சமையல் பாத்திரத்தில் போட்டு நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்டாக்கா அதில் அந்த அயன், அந்த ஃபிஷ்ஷில் இருக்கிற அந்த இரும்பு மீனில் இருக்கிற அயன் கண்டென்ட்டு நம்ம ஃபுட்டில் கிடைக்குமா, நமக்கு உடம்புல சேருமா அந்த அயன் கண்டென்ட்டு. ஸோ அயன் டெஃபிஷியன்சியாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை அந்த மாதிரி ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்து அதில் போட்டு சமையல் செய்கிற பாத்திரத்தில் போட்டு குழம்போ சூப்போ இல்லை ரசமோ எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். அந்த ஃபிஷ் அப்படியே முழுங்கிடாதீங்க, அந்த அயனை எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு நம்ம சாதம் சாப்பிடணும். அயன் டெஃபிஷியன்சியாக இருக்கிறவங்க அதை சாப்பிடும்போது அந்த அயன் கண்டென்ட் எல்லாம் நம்ம உடம்புக்கு போ சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு வினோதமாக இருந்தாலும் ஒரு சிரிப்பு தான் வருது எனக்கு இதுக்கு. அதுக்கு பேசாமல் நம்ம இரும்பு கடாய், இரும்பு பாத்திரத்துலேயே நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்றலாம். என்ன சொல்கிறீங்க? சப்போஸ் மறந்து போயிட்டு அந்த இரும்பை மறந்து போட்டு எடுக்காம அப்படியே சாப்பிட்டோம்னா அது நம்ம உடம்புக்கு உடம்புக்குள்ளே போயிடும். நிறைய கொஞ்சமாக தேவையான அயன் கண்டென்ட் நிறைய அயன் கண்டென்ட் உள்ளே போயிடும். நம்ம அது வெளியில் கொண்டு வரதுக்கு நிறைய அதுக்கு ஒரு ப்ராசஸ் நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஃபன்னியாக தான் இருக்குது, கேட்குறதுக்கு வந்து ஒரு ஃபன்னியாக இருக்குது. ஆனால் இதை நடைமுறையில் கொண்டு வந்திருக்காங்க சில பேர். இதெல்லாம் வந்து மெனக்கெடுறது, இது பேர் தான் மெனக்கெடுறதுன்னு சொல்கிறது. இதை தேவையே இல்லை. அதுக்கு அழகாக இரும்பு பாத்திரமே வாங்கிட்டு வந்து சமையல் செய்யலாம், நிம்மதியாக செய்யலாம். அதில் இரு இரும்பு பாத்திரம் கேஸ்ட் அயனில் நிறைய இருக்குது வெசில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம அழகாக வச்சுட்டு செய்யலாம். அதுலேயே நம்மளுக்கு அயன் கண்டென்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி விதவிதமாக நம்ம சமையல் அறைய அலங்காரம் படுத்துறதுக்கு ஒரு புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அனுப்புகிறாங்க. நாமளும் அதை யார் வீட்டுக்குன்னா போனால் அந்த மாதிரி எதனா பார்த்தா நம்மளும் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அதே மாதிரி போய் கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சனில் வந்து அலங்காரம் பண்ணுறோம். இதெல்லாம் தேவையில்லை, அவசியமற்றது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ கைக்கு அடக்கமாக நம்மளுக்கு அஃபோர்டபுள் ரேட்டில் மண்பாண்டங்கள் அழகாக கிடைக்குது, அதை வச்சு சமையல் செஞ்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் இந்த கிளாஸ்வேர், இந்த செராமிக்கு, இதெல்லாம் வந்து ஒரு அலங்கார பொருளாக தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி யூசேஜுக்கு அதெல்லாம் ஒத்து வராது. யாருன்னா வந்தால் இந்த ப்ரோஸ்லின் ப்ரோசலினில் செராமிக்கில் இருக்கிற பிளேட்டு இதிலெல்லாம் வச்சு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், அது ஓகே. அதுலேயும் சில நச்சுத்தன்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து தான் ரொம்ப மினிமமாக தான் யூஸ் பண்ணிக்கணும். இந்த நான்ஸ்டிக் நான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, நான்ஸ்டிக் யூஸ் பண்ணலாம். பட் அந்த டெஃப்லான் போயிடுச்சுன்னா அதை தூக்கி போட்டுடணும் குப்பையில். அந்த டெஃப்லான் இருக்கிற வரைக்கும் தான் நான்ஸ்டிக்கு மரியாதை. அந்த டெஃப்லான் போயிடுச்சுனாக்கா என்ன ஆகும்னா, நம்ம ஸ்டவ்வில் வைக்கும் போதே ஃபியூம்ஸ் புகை வர ஆரம்பிச்சுக்கும். சாதாரண டெஃப்லானோட இருக்கிற நான்ஸ்டிக்கு நீங்கள் அடுப்பில் வச்சு பாருங்கள், ஒன்றும் வரா ஒன்றும் ஆகாது. ஆனால் அந்த டெஃப்லான் போயிட்டு அப்புறம் நம்ம தேய்ச்சோ இல்லை ஸ்டீல் கரையில் போட்டு நம்ம வதக்கியோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம்னா ஸ்க்ராச்சஸ் விழும். ஸ்க்ராச்சஸ் விழுந்த அப்புறம் என்ன ஆகும், அந்த இடத்துல டெஃப்லான் போயிடும். டெஃப்லான் போயிடுச்சுனாக்கா அதை யூஸ் பண்ணோம்னா அந்த இடத்துலேருந்து புகை மாதிரி வரும். அந்த புகை வந்து நச்சுத்தன்மையுடையது, பாய்சன். அது வந்து நம்ம ஃபுட்டில் சேர்ந்து நமக்கு வந்து ஹெல்த் வைஸ் நல்லது கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நான்ஸ்டிக்கு டெஃப்லானோட நம்ம யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஈவன் நவீன குக்வேர்ஸ் சமையல் பாத்திரங்கள் நம்ம கிச்சனை அலங்காரம் பண்ணாலுமே எதில் செஞ்சால் நல்லது சொன்னேன், மட்பாண்டங்கள், மண்பாண்டங்கள், அலுமினியம், ஸ்டீல், இரும்பாலான செய்யப்பட்ட சமையல் பாத்திரங்கள், இதெல்லாம் வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது தாங்க. நான்ஸ்டிக்கும் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ இந்த விழிப்புணர்வை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு விரும்பினேன். அதனால நான் இதை ஒரு மெசேஜாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த லக்கி அயன் ஃபிஷ்ஷுன்னு விற்கிறாங்க பாருங்கள், அதை நீங்களும் கொஞ்சம் போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் கொடுங்க. அயன் அதனால் இப்போ பாருங்கள், ஓகே, லக்கி அயன் ஃபிஷ் வந்து வாங்கி சாப்பிடு வாங்கி சமையலில் செஞ்சுட்டு அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க அயன் கண்டென்ட்டுக்கு. அது எதுக்கு ஃபிஷ்ஷில் தான் கொடுக்கணுமா? இப்போது வெஜ்ஜு வெஜிடேரியனாக இருக்கிற பீப்புளெலாம் அந்த ஃபிஷ்ஷு சமையலில் பாத்திரத்தில் என்ன தான் அது இரும்பில் செஞ்சுருந்தாலுமே ஃபிஷ்ஷு அந்த ஃபிஷ்ஷோட ஷேப் இருக்கிறத கொண்டு சமையல் சமையலில் போட்டு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு மனசு வருமா சொல்லுங்கள்? அதுக்கு இரும்பாலான பாத்திரத்துலேயே நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் லாஜிக்காக திங்க் பண்ணி பார்க்கணும். இது என்னதான் ஒரு ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி நடைமுறை கொண்டு வந்தாலும் நம்ம லாஜிக்காக திங்க் பண்ணும்போது ரொம்ப சிரிப்பு தான் வருது இதெல்லாம். அதுக்கு அதுக்கு நம்ம ம இரும்பாலான பாத்திரத்திலேயே சமையல் பாத்திரம் வாங்கி அதுலேயே அழகாக சமையல் செஞ்சு சாப்பிட்லாம். இதுதாங்க உங்களோட நான் ஷேர் பண்ண வந்தேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த மெசேஜஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஹெல்த்தியாக வாழணும்னா மறுபடியும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். இந்த மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். மட்பாண்டங்கள், மண்பாண்டங்கள், மண்ணால் செய்யப்பட்ட சமையல் பாத்திரங்களை நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஹெல்த்தியாக வாழலாம். நம்ம மறுபடியும் நம்ம எங்கே போகிறோம்? என்னதான் நம்ம வந்து ஃபார்வேர்டில் போயிட்டே இருந்தால் கூட, நவீன காலத்துக்கு போனாலும் திருப்பியும் பேக் டுவர்ட்ஸ் நம்ம வந்து பழங்காலத்தில் தான் வந்து நிற்கிறோம். ஏன்னா அந்த பழங்கால முறை தான் வந்து ஹெல்த்தியான முறை. உணவை சமைப்பதுலேருந்து எல்லா விஷயத்திற்கும் மறுபடியும் நம்ம பேக் டு ஸ்கொயர் மாதிரி நம்ம வந்து பழங்காலத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். இந்த மட்பாண்டங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்கோ ஃப்ரெண்ட்லிங்க. இந்த மட்பாண்டங்கள் வந்து நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் குக்வேருங்க. இது அந்த காலத்துலேருந்து இப்போ நம்ம மறுபடியும் பழங்காலத்துக்கு நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். ட்ரெடிஷ்னல் cookware வாங்குறத நம்ம மறுபடியும் போக ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.